فليقول رمضان حج يد الليل، من غدا إلى المسجد لا يريد إلا أن يتعلم أو يعلم خيرا فله أجر حج المسجد، والرواية بل أجر عمره، فعند رحيلة رياضة العلماء

அந்த மலக்கு அல்லாஹ் பல பணிகளை அவர்தகரார் அல்லாஹ்வுடைய பணியை தவிர வேற எதன் பக்கம் அவர்கள் கவனம் செலுத்த மாட்டார் அதுல காலையில இருந்து அஸ்ர் வரை செலவிட்டு ஓடி சிலருக்கு அஸ்ர்ல இருந்து ஃபஜ்ர் வரைக்கும் ஓடி இந்த மனிதர்கள் அல்லாஹ் அவர்கள் செல்ற போது அல்லாஹ் கேட்பானுடைய அடியார்களை எந்த நிலையில் விட்டு விட்டு வந்தீர்கள் அப்போ அந்த மலக்குமார்கள் சொல்றாங்க அல்லாஹ்வுக்கு தெரியும் ஹதீஸ்ல அப்படியே வருது அவனுக்கு தெரியும் அல்லாஹ் கேட்கிறான் Tuhan Yesus. Kau semua ni awal dari mana yang tersebut sih kunder kerakil, mana yang terakhir Taillah yang Allah itu sendiri kunder kerakil. Alhamdulillah itu mana yang kunci kunder kerakil, Taillah yang Allah itu mana tu wah dah yang tu sendiri kunder kerakil ni

ஒரு மலர்ப்பு சொல்வாரு இந்த மதிசில நாங்க சொன்ன மாதிரி தஸ்பீல இருந்தாங்க ஒரு கூட்டம் இந்த வழியா ஒரு மனுஷன் போனான் அவங்க திருக்காக வரல எல்லாரும் உட்கார்ந்து இருக்கிறது பார்த்து கொஞ்ச நேரம் உட்காரணும் உள்ள வந்தான் வேறொரு வேலையா உட்கார்ந்தான் அவன் எந்த அமலும் செய்யாதவன் இவனையும் மனுஷன் கேட்போம் அப்பதான் அல்லா சொல்லுவான் அவன் போகும் அப்படின்னு சொல்லுவான் இந்த தித்துருடைய அமர்ந்த கூட்டம் இருக்கான்னுட்டு அவங்க எப்படி போட்டால் கூட்டம்னா அந்த கூட்டத்தில் உட்கார்ந்த யாரும் துருவாப்பிய சாலையாக ஆக மாட்டாங்க லாயர்ஸ் காஜ நிஷோம் அந்த கூட்டத்தில் அமர்ந்த யாரும் துருவாப்பிய சாலையாக ஆக மாட்டாங்க திறமையான போயிட்டு ஒரு அரீ இது தான் நமக்கு நல்லவர்களோடு அல்லாமல் செய்யக்கூடிய மக்களோடு அமரக்கூடிய எவருமே துருவாக்கிய நிலைய அடையவே மாட்டாங்க அப்ப நல்லோர்களுடைய சுகபத்து என்பது நமக்கு திருமணம் வலியுறுத்துகிறது நம்ம ஒவ்வொரு தொழுகையிலும் ஓதுகிற சூரா பாத்திராவுமே நல்லோர்களுடைய வழியை எங்களுக்கு காட்டு யாருக்கு நீ அருந்தாயோ அந்த நல்லோர்கள் வழி நல்லோர்கள் வழி என்றுதான் கேட்கிறோம் நல்லோர்கள் வாழ்ந்த பாதை நல்லோர்கள் வாழ்ந்த அம்மன் அப்படிதான் நான் வந்து நமக்கு இப்படி கேட்க சொல்லல

مرد رو دیا ہے نالو <سؤال> ربا دا فکر مٹیم اندھر نالو <سؤال> ربا دے والی ہاتھ دا فکر مٹیم انہیں دان نا بیمار حلوڑ ہے اللہ کا انہ دعا کرانے ہیں حضرت یو شبہ علیہ السلام کے دعا ہے تاوفہ نہیں مسلمہ باہر جنیب سالدین اللہ انہیں مسلمہ آمارنی کے چاہیے نالو ربا دے نیم سے ترول انہیں کہ جاں حضرت یو شبہ علیہ السلام کے دعا ہے

நாம நல்லோர்களை விட்டு தேவையற்ற இருக்க முடியுமா நல்லோர்களை விட்டு நாம தனியா இருக்க முடியுமா தனியா சொர்க்கத்தை அடைய முடியுமா இல்லை நீங்க துணியாதையும் நல்லோர்களுடைய உடம்பு இருக்கணும் ஆகிறத்துலேயும் அவங்களோட தான் சொல்றதுக்கு போக முடியும் தனியாக போக முடியாது ஐங்காதி முதல்ல நல்லோர்கள் கூட்டத்தில் சேரு அப்புறம் தான் ஒரு பொலி ஜன்னதி சொர்க்கத்துக்கு போக நல்லா சொல்லலாம் நீங்க முதல்ல மறுமையில் நல்லோர்களோட சேர்ந்துட்டு தான் சொர்க்கமே தனியா அன்லாப்பாக சொல்லவே இல்லை நல்லவர்களுடைய கூட்டத்தை ஒட்டும் உலகத்துல நாம எந்த அளவுக்கு சாதிங்களோடு இருக்கிறோமோ நல்லவர்களோடு அவங்களோடு இருப்பாங்க ஒரு காலத்துல ஆசிரியர்கள் மாணவர்கள் அவங்க தான் சேலர்கள் முனிதாவும் இருப்பாங்க உலகத்துல அவங்களுக்கு இருந்த தொடர்புனால சொர்க்க எல்லாத்தையும் ஒன்னா தான் அனுப்புறோம் ஒரு பெரிய அறிஞர் அபூசரா இன்னும் ஒரு பெரிய இமாம் இருந்தா

மக்கள் இன்றைக்கு இதுவா இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க காரணம் என்ன விக்கிர செய்கிற நேரங்கள் ரொம்ப திக்கருக்கு எந்த விதமான நிபந்தனையும் இல்லை எல்லா நிலைகளிலும் விக்கிர செய்யலாம் இங்க கடையில் உட்கார்ந்தாலும் வியாபாரம் நடக்காத நேரங்கள்ல விற்கு செஞ்சுக்கிட்டே இருக்கலாமே அந்த வகையில் தான் இந்த போன்ற மதிப்பு செல்லவும் தெரியாத தொடர்பும் நமக்கு கடுமையான யாரையுமே முடிந்தவரை இந்த ரசத்துக்கு அனுப்பவே ஏதாவது ஒரு சாக்கில் அல்லா அவர் சொல்றதுக்கு தான் ஈமான் கொண்ட மக்கள் குரான் ஹதீஸில் வந்த விஷயங்களை நீங்கள் கவனிச்சிங்கன்னா பாவம் செஞ்ச பாவியை கூட இருந்து தப்பிக்கிறதுக்கு அல்லா ஒரு பத்து வழி வச்சிருக்கான் இந்த பத்து வழியும் வாயிலிட்டால தான் நரகத்துக்கு போவோம் அல்லா பாதுகா பத்து வழி இதில் ஏதாவது ஒன்றுல அல்லா என்ன செஞ்சிருவான்னு சொன்னால் பாவிகளை அல்லா நரகத்திற்கு செல்லாமல் பாதுகாத்து சொல்லுவது

எங்கெல்லாம் சொல்லி கொழகணும்னா அதுக்குதான் நல்லவர்களுடைய மனிபிசைகள் அப்ப இந்த மனிச்சிடுவோம் மூணாவது இதெல்லாம் பாவம் கூட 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 இதெல்லாம் அடுத்த கட்டம் அடியாவுடைய பாவங்கள் நிறைய இருக்குதா அல்ல அதை மன்னிக்கிறதுக்கு வச்சிருக்கிற மூணாவது என்ன பாவங்களை அழிக்கிற அமல்கள் என்று சில அமல்கள் இருக்கு அது பாவத்தை அழைச்சிடும்

அடக்கி மசேல் சிந்தா பாவம் காது மணியாக போயிவிடுது இந்த உதவுங்கிற அமல் குட்டி போது ஹதீசில வருது ஹத்தாயா குருஜ ந தீ எம் அவர் பாவத்திலிருந்து சுத்தமாயா வர உதவும் செஞ்சு முடிச்சா உதவும் செஞ்சு முடிச்சா பாவம் வழியும் போய்டுது அசனப்பன்மா ஐயா ஒரு நோமியுடைய பாவத்தை அல்லாஹ் எந்த நல்ல கொண்டு மன்னிப்பான்னு சொல்லவே முடியாது பிரமணா செலவு ஆனு சொன்னாங்க இன்னும் ஒரு அம்சம் அதனாலதான் நம்ம எதையும்

நீங்க ரோட்ல போகிற ஒரு மக்களுக்கு இடையூறு அப்புறப்படுத்தினா பாவம் கூட காரணமா இருக்கலாம் அவருக்கே தெரியாது நான் காவிதான் போறேன் நினைக்கிறாரு அல்லாமலக்குமார்கிட்ட சொல்றாங்க பார்த்தவருக்கும் ஒண்ணும் இல்லை இல்ல இருக்குது அவர் ஒரு நாள் ரோட்ல போறாரு மரக்கீழ உடஞ்சி கிடக்குது மக்கள் சிரமம் அந்த பாதையில் இருந்து அகற்றினால் அது எனக்கு தெரியும் அவரை சொல்லுறதுக்கு நான் விளங்குவேன் எந்த ஒரு செயலையும் நீங்கள் அலட்சியப்படுத்த முடியாது அல்ல எதை கொண்டு பாவத்தை அமைப்பாத ஒரு மக்கள் பேர் வச்சாங்க ஹசனாக்கும் நான் அறிய பாவங்களை அழிக்கிற நல்லவர்கள் நாலாவது என்ன அது மசா இப்போ பாவம் நிறைய நம்ம வாழ்க்கையில் செஞ்சுக்கிட்டே இருக்கோம் இல்லையா இந்த பாவங்களை மன்னிக்கிறதுக்குனே அல்லா துன்பங்கள் தருவாங்க கால் இடங்கிடுது பாவம் அதனாலதான் நல்ல ஒரு மன்னிச்சுட்டான் காச்சல் வந்துச்சு கஃபாரா அல்ல பாவத்தை மன்னிச்சுட்டான் தலைவலி வந்துச்சு கஃபாரா பாவத்தை மன்னிச்சுட்டான் காலம் முன்னுச்சு கப்பாரா பார்த்துட்டான் நினைச்சு ஒரு முஸ்லீமுக்கு ஏற்படுகிற சிறிய பெரிய எல்லா திரும்பங்களும் கஃபாரா தான் பாவம் நமக்கு ஏற்படுற எந்த அளவுக்கு சில பொருளை நாம எங்க வச்சிருக்கோம் தேடணும் இல்லையா தேடணும் ஒரு பதத்தம் பாருங்க இந்த தேடி அந்த பொருள் கிடைக்கிறதுக்குள்ள நீங்க படுற இருக்கு பாருங்க அது கஃபாரா நியாயம்

பெருமானாருடைய பரிந்துரை சொர்க்கத்துல அதை கொண்டு ஒருத்தன் சொர்க்கத்துக்கு போயிடலாம் நம்சராசனுடைய சரி ஒருத்தனுக்கு பெருமானாரும் அப்படி சில பேர் வைங்க அடுத்து நமிஷராசில ஒன்னு அவருடைய செவ்வா அக்க உமத்துல நீங்க பாத்து நீங்க சில நேரங்கள்ல சில காரியங்கள் வந்து சேருமா இல்லையா

அந்த கூட என்ன மன்னிக்கிறதுக்கான காரணம் காரணம் ஒரு மன்னிப்பதற்கான எட்டாவது தெரியுமா இறந்து போனவர்களுக்காக செய்கிற துவார்த்து அவர்களுக்காக நாம குரான் போது அவர்களுக்காக சந்தப்பா செய்கிறோம் அவர்களுக்கு நாம் செய்கிற நல்ல இது ஒரு அடியான சொர்க்கம் போக காரணமாக்கிறோம் சில அதிசர்கள் வருது சில இறந்து விட்டவர்கள் பட் யானை குண்டத்தில் இருப்பாங்க ஒரு நாள் அந்த துன்பம் முடிச்சால் மலர்ச்சியாக மாறிடும் அவங்கள்ட்ட அரலாற்றம் கேட்பாங்க யாருன்னா இந்த நிலை திடீரென்று மாறுவதற்கு என்ன காரணம் உன்னுடைய மகன் உன்னுடைய சகோதரன் உன்னுடைய பிள்ளைகள் உனக்காணி நன்மை எழுதி வச்சாங்க அந்த நன்மையின் மனப்பணக்கம் அப்படி பிடிச்சும் இப்போ நாம் இறந்தவர்களுக்கு சாஞ்சோபு செய்கிறது அதுதான் எட்டு விஷயம்னு வச்சால் ஒன்பதாவது என்னங்க ஒருத்தவங்க பெரிய பாவியா இருக்கிறாங்க மேல வந்த எதுலேயுமே மன்னிப்பு கிடைக்கல கபூர்ல வச்சதம் தண்டனை கொடுத்து அடிநீதி அல்லா எப்படிப்பட்ட நீதிமான சொன்னா ஒரு முஸ்லீம் ஒரு தடவை தண்டிச்சா ரெண்டாவது தடவை அல்லா தண்டிக்க மாட்டான்னு ஒரு தடவை தண்டி தரப்போ கபூர்ல வேதனை நடந்தா அவ்வளவு மறுபடியும் கிடையாது

امر collaborate معنی session انزد ك village 2 Preferences ایمام شاخیرappyぎ امرأہ هام pixel عملے ا políticas جردیوں کا جارمwał representation ایک بہل <سؤال> احمد احمد ایک پاس بیشور الحافی بنیام احمد cortis நான் அகமது ஒரு படக்காரி அவங்கள சந்திக்க வந்த யாராவது சூஃபிகளா ஞானிகளா இருந்தால் தன்னுடைய பிள்ளைகள்கிட்ட சொல்லுவாங்க பல பேர் சந்திக்க வருவாங்க சில பேர் வந்தால் இம்மா அகமது தன்னுடைய பிள்ளைகளை அவர் பின்னால் போங்கன்னு சொல்லுவாங்க கொஞ்சம் தூரம் போயிட்டு வாங்க வந்த உடனே பிள்ளைகள் கேட்பாங்க யாரோ வராங்க இவர் வந்தால் போய் இவர் கூட போகிறேன் அவர் பெரிய சூஃபி ஞானி பெரிய சேஷம்

நல்ல ஒரு ரோடு வாழச் செய்து நல்ல ஒரு ரோடு மரணத்தை செய்து நல்ல ஒரு ரோடு எழுப்பான அஸ்லாம்